வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரகசியம் சொல்லித்தரேன். என் பொண்ணோட டிஃபன் பாக்ஸ் எப்போ நான் கழுவ ஓப்பன் பண்ணாலும் அதில் வந்து பல மிக்ஸ்டான குழம்பு கூட்டுலாம் இருக்கும். அப்போ நான் அவட்ட கேட்டேன், எப் நான் வச்சு கொடுத்தது கொடுத்தது வந்து ரசமோ சாம்பாரோ பருப்பு குழம்போ இருக்கும். ஆனால் அதில் வந்து மீன், எக்கு, இல்லை மட்டன், இல்லைன்னா வேறு ஏதாவது கூட்டு, காய், கீரை, இப்படி நிறைய உணவுகளோட வேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும். அப்போ நான் இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நான் கேட்டப்போ, அம்மா sharing is the way of caring அப்படின்னு நீங்கள் என்னமா சொல்லியிருக்கீங்க. ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே எங்களோட ஃபுட்டை நல்லா ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அப்போனா எங்கள் எல்லாருக்குமே பேலன்ஸ்டான ஃபுட்டு கிடைக்கும். ஸோ பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரித்தாங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான். ஏன்னா நம்ம ஷேர் பண்ணாமல் நம்ம கொண்டு போகிற சாப்பாடை நாம் நீட்டாக அப்படி நம்மளோட டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணி சாப்பிட்டுட்டு வர்றது நல்ல விஷயந்தான். பிள்ளைங்களுக்கு அப்படியும் சொல்லிக் கொடுக்கலாம், ஒரு டைப் ஆஃப் பேரண்டிங் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். பட் ஆனால் நம்ம எப்போவுமே வந்து மற்றவங்க கூட நம்மளோட வெளிப்படுத்துறதுல அன்பை இந்த மாதிரி ஷேரிங்கில் வெளிப்படுத்த பசங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கும் பொழுது பிள்ளைங்க வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றத, மற்றவங்கள கேர் பண்ணுறத ஷேர் பண்ணுறது மூலமாக முடியும் அப்படிங்கிறத பிள்ளைங்க கற்றுப்பாங்க. பசங்களுக்கு உணவுப் பொருட்களை ஷேர் பண்ணி சாப்பிட்றது பழக்கத்தை சொல்லித்தரணும். ஒரு வேளை ஸ்கூலில் அலோவ் பண்ணலன்னா கூட மற்ற டைம் ரிலேட்டிவ்ஸ் கூட சாப்பிடும் போதும் சரி, மற்ற ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிடும் போதும் சரி, மற்றவங்களுக்கு நாம் நல்ல ஒரு உணவை சாப்பிட்றோம் அப்படின்னா அதை மற்றவங்கள சாப்பிட சொல்லி அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு சந்தோஷத்தை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா நல்லா சமைக்கிறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். சமைச்ச சாப்பாடை மற்றவங்க நல்லா இருக்குன்னு சா சொல்லி சாப்பிட்றத கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி நமக்கு ஒரு நல்ல டேஸ்டான உணவு கிடச்சிச்சு அப்படின்னா அதை நாம் ருசிக்கணுங்கிறத விட மற்றவங்களுக்கு கொடுத்து பகிர்ந்துன்ற அந்த பகிர்ந்து உண்ணுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தாங்க. அதுதான் பெஸ்ட்டு பேரண்டிங்காக இருக்கும். Thank you.